அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கான ஆடி மாதராசி பலன்களை என்னென்ன என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போகலாம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஆடி மாதம் சிறப்பான மாதமா தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போது ஒரு சிலருக்கு வாழறதே பெரிய விஷயமா இருக்கு கடன் தொல்ல ஒரு பக்கம் மன வியாதி ஒரு பக்கம் குடும்பம் சம்பந்தமான பிரச்சனை ஒரு பக்கம் அப்படின்னு பல பிரச்சனைகளை சுமந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கும் மனசே வெறுத்து போச்சு கடவுள் மேல இருக்க நம்பிக்கை கூட போச்சு விடாம போராடுறோம் ஆனா எந்த விதத்திலையும் பிரச்சனைகள் குறைய மாட்டேங்குது சரி பிரச்சனை தான் குறைய மாட்டேங்குதுன்னு பார்த்தா ஹெல்த் இஷ்யூஸ் ஒரு பக்கம் அதிகமாயிட்டே இருக்கு என்ன செய்யறதுனே தெரியல யாரை குறை சொல்றதுனே தெரியல அவ்வளோ ஒரு பிரச்சனை அவ்வளோ ஒரு போராட்டத்தை தனுசு ராசி அன்பர்கள் ஒரு சிலர் சந்திச்சிட்டு இருக்கீங்கிறது தான் உண்மை தனுசு ராசிக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை அதுவும் சனி பகவான் மூன்றாம் இடத்துல உபஜயஸ்தானத்துல ரொம்ப நல்லாதான் தான் இருக்க மூன்றுல இருக்கும் சனி பகவான் ரொம்ப பாசிட்டிவ்னு தெரிஞ்சும் ஏன் இவ்வளவு பிரச்சனை அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கும் ஆறாம் வீட்டில் ருணரோக சத்ருஸ்தானத்துல குரு போய் மறைஞ்சிட்டார் இங்கே ராசி அதிபதி மறைஞ்சது பத்தாதுன்னு செவ்வாயோட இணைய போறார் அதே மாதிரி உங்க அஷ்டமஸ்தானம்ங்கிற இடத்துல மூன்று கிரகங்கள் ஒன்று இரண்டு இல்ல மூன்று கிரகங்கள் சூரியன் புதன் சுக்கரன் இவங்க போய் அமர்றாங்க ஆடி மாதத்துல உங்களுடைய இடத்துல கேது மாசம் இப்படிதான் தொடங்குது ஆனா எப்படி நல்ல பலன்கள் கிடைக்கும் இந்த மாதமே ஏற்கனவே சூனியம் பிடிச்ச மாதிரி இருக்கு ஆடி மாதம் துவங்கும் போதே இவ்வளோ கிரகங்கள் இவ்வளவு மோசமா இருந்தா எப்படி முன்னேறது எப்படி விடிவு காலம் விமோச்சனம் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கலாம் உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் ஆறுல அமர்ந்து அவருடைய வேலை என்ன செய்யறாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயோடு அமரும்போது உடல் ரீதியான பிரச்சனைகளையும் எதிரிகள் தொல்லைகளையும் மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் தொடக்கத்துல கொடுக்கலாம் முதல் ஐந்து நாட்கள் கிட்டத்தட்ட இப்படிதான் போகும் ஏன்னா அஷ்டமத்திலயும் கிரகங்கள் இருக்காங்க ஆறாம் இடத்துலயும் கிரகங்கள் இருக்கும்போது இந்த மாத துவக்கம் இப்படிதான் இருக்கும் ஆனா ஐந்தாம் நாள் தமிழ் மாதம் ஆடி ஐந்தாம் தேதிக்கு பிறகு ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் ஒரு புத்துணர்ச்சியும் பொன்னான காலகட்டமும் ஏற்பட போதுங்கிறது தான் உண்மை அதில் மேஜரா மூன்று விஷயங்கள் நடக்க போகுது ஆடி மாதம் நாளே அம்மன் மாதம் தனுசு ராசி அன்பர்கள் இந்த அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட் கிடைக்கும் நீங்க உலகத்துல எந்த மூலையில வேணாலும் இருக்கலாம் எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பக்கத்துல இருக்க பட்டீஸ்வரம் அங்க துர்க்கையம்மன் கோவில் இருக்கு அருள்மிகு தேனு ஆலயம் அங்க பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் கோவில் இந்த துர்கையம்மனை நீங்க வியாழக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை வணங்கினா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் இந்த அம்மனை வணங்கணும் அப்படின்னு மனசுல நினைச்சாலே போதும் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் அவ்வளவு பாசிட்டிவ் கிடைக்கும் ஆடி மாதத்துல உங்களுக்கு ஆறாம் இடம் வலுப்பெறும் காரணத்தினாலையும் அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடம் வலுப்பெறும் காரணத்தினாலையும் எந்த விதமான உடல் ரீதியான பிரச்சனைகளா இருந்தாலும் சரி மன ரீதியான பிரச்சனைகளா இருந்தாலும் சரி எதுவும் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த ஆலயம் சென்று வழிபாடு செய்ய சொல்றது ஒருவேளை உங்களால போக முடியாத பட்சத்துல நீங்க எங்க இருந்தாலும் சரி உங்க பெயர் நட்சத்திரத்தை சொல்லி யாராவது அந்த கோவிலுக்கு போனாங்கன்னா அர்ச்சனை பண்ண சொல்லுங்க தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல சற்று சுமாரான பலன்கள் இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை சிறப்பாக இருக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகி நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு பிறகுதான் தான் குருபகவானுடைய பார்வை துவங்கும் அந்த பார்வைகள் முழுவதுமா கிடைக்கும் மாதம் எதுன்னா இந்த ஆடி மாதம் தான் இந்த ஆடி மாதத்துல குருபகவானுடைய பார்வை உங்க பத்தாம் வீட்டின் மீது பதியுது அதாவது கேதுவின் மீது பதியுது அப்போ வேலையில எந்த அளவுக்கு பிரச்சனைகள் கொடுத்தாரோ எந்த அளவுக்கு சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தினாரோ வேலையில எவ்வளவு தடங்கல்களை ஏற்படுத்தினாரோ அது அனைத்தும் மாறும் ஒரு சிலருக்கு நீங்க ஆணாக இருந்தா பெண்ணாலேயோ பெண்ணா இருந்தா ஆனாலேயோ அதாவது எதிர்பாலினத்தவர் மூலமா ஏதாவது பிரச்சனைகள் வந்திருக்கலாம் இந்த பிரச்சனை குடும்பம் வரைக்கும் போயிருக்கலாம் தேவையில்லாத ஒரு பிரச்சனையில் மாட்டிவிட்டு உங்களுக்கே ரொம்ப தலைகுனிவை எல்லாம் கொடுத்துருக்கும் எதற்கும் இருந்த கடந்த நிறைய விஷயங்களை நினச்சி பயந்துருப்பீங்க ஆசை காட்டி மோசம் பண்ணி ஏமாத்தி குழியில் தள்ளி அழவிட்டு வேடிக்கை பார்த்து கடந்த அக்டோபர் மாதத்துல இருந்தே ரொம்பவே சிக்கல்ல கொண்டு போய் விட்டுட்டார் ஆனா இப்போ குரு பகவானுடைய பார்வை என்ன செய்யணும் அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தடுத்து அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தும் அதாவது மாத துவக்கத்திலேயே இந்த பிரச்சனைகளிலிருந்து வெளி வெளிவந்து சற்று புத்துணர்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கும் அடுத்து குருபகவான் பகவான் உங்க விரயமோற்ற ஸ்தானத்தை பார்க்கிறார் இந்த விரயஸ்தானத்தை குரு பார்க்கும் காரணத்தினால உங்க பொருளாதார சிக்கல்கள் பொருளாதார இழப்புகள் நிச்சயமாக குறையும் இந்த பொருளாதார இழப்பு குறையிறதே பெரிய லாபம் ஏன்னா உங்க சேமிப்பு குறையாம கடனுக்கு பணத்தை கொடுத்து யாருக்கோ பயந்து வாழறது வீட்டை விட்டு வெளியில போய் உட்காரது அதுக்கு செலவு பண்ணி மறைமுக வாழ்க்கை வாழ்ந்து கடனை கட்ட முடியுமா முடியாதா இன்னைக்கு இந்த பிரச்சனை சால்வ் ஆகுமா நாளைக்கு அந்த பிரச்சனை சால்வ் ஆகுமாங்கிற ஒரு மனசுல குழப்பத்தை உருவாக்கி பயம் கலந்த வாழ்க்கை வாழறதுக்கு ஒரு மாற்றா இப்போ நிம்மதியா சந்தோஷமா படுத்து தூங்குறதுக்கு உண்டான அமைப்பை கண்டிப்பா குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அதாவது கடந்த கால கட்டங்கள்ல இதுவரைக்கும் போனது இல்லாம இனிமே போக விடாம தடுத்து நல்லபடியா கொண்டு போவார் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக உங்க தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பாக்கிறார் குடும்பத்துல ஏற்பட்ட விரிசல்கள் டைவர்ஸ் வரைக்கும் போன ஒரு பிரச்சனை ஒரு சிலர் ஒருத்தவங்களை நம்பி காதலிச்சு மோசம் போனவங்க கூட அதே மாதிரி வாழ்க்கைனா என்னன்னு நான் இப்ப புரிஞ்சுக்கிட்டேன் ஆசைப்பட்டவங்க கிடைக்கல ஆசைப்படுற எந்த விஷயமுமே எனக்கு கிடைக்காம தொடர்ச்சியா தோல்வியா போயிட்டுருக்கு நான் நியாயமா உண்மையா நேர்மையா இருந்தா கூட அதுலேயும் பிரச்சனை வருது எந்த விஷயத்தை வச்சு பேசுறது எந்த விஷயத்தை வச்சு பேசக்கூடாதுன்னு எனக்கே தெரியல அந்த அளவுக்கு பல பிரச்சனைகளில் சிக்கல்களை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கும் குடும்பம் நல்லா இருக்கும் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய குமுறல்கள் குறையும் போராட்டங்கிறது வலுப்பெற்று அதற்கு ஒரு நியாயம் தீர்வுங்கிறது இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் சற்று நல்ல முடிவெடுத்து ஆறுதலான விஷயங்கள் செய்யும் போது மருத்துவ செலவுகளும் சரி உடல் ரீதியான பிரச்சனைகளும் சரி சற்று விலகும் மேலும் குருபகவானுடைய பார்வை உங்களுக்கு வாக்கு பளிதத்தை ஏற்படுத்தும் சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டு செய்ய முடியாம போராடிட்டு பயந்துட்டு வாழ்ந்துட்டோம் தோம் இல்லையா இனிமே அப்படி வாழணுங்கிற அவசியமே கிடையாது இதுதான் என்னால முடியும் முடியாது இதுதான் என்னால செய்ய முடியும் இதுக்கு மேல முடியாது அப்படிங்கிற விஷயத்த கிளியரா பேசுவீங்க ஓபனா வாழ்வீங்க மனசுக்குள்ள ஒரு விஷயத்த போட்டு குழப்பிக்கிட்டே வாழணுங்கிற அவசியம் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடையாது இந்த மாதத்துல சனி பகவான் வக்ரமாகும் காலகட்டத்தில் இறை வழிபாடு அதிகம் செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் குறிப்பா குரு வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது திட்டையில் இருக்கும் குருஸ்தலம் சென்று வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது செப்பரேட்டா அந்த கோவிலுக்கு போக முடியாது நான் இருக்கும் இடத்திலேயே இருக்க கோவிலுக்கு போகலாமான்னா தாராளமா கோவிலுக்கு போகலாம் நீங்க இருக்கும் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு முன்னாடி உட்கார்ந்து ஒரு பத்து நிமிஷம் உங்க குறைகள் எல்லாம் மனசுலயே சொல்லி போங்க குரு பகவான் கிட்ட யாராவது உங்களை மறைச்சாலும் கிராஸ் பண்ணி போனாலும் பிரச்சனை இல்லை அந்த குருவுடைய வைப்ரேஷன் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும் இதை வந்து குரு பகவானுக்கு நேரா உட்கார்ந்து பண்ணுங்க குரு பார்வை உங்க மேலே பதியும் போது எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய தோஷம் இருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய விஷயம் பிரச்சனை இருந்தாலும் கவலைப்படாதுங்க உங்க சுயஜாதகத்துல யாருக்காவது சனி புத்தி நடக்குதுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க அதே மாதிரி உங்க சுயஜாதகத்தில் நான்கு மூலையிலையும் கட்டங்கள்லேயும் கிரகங்கள் இருந்ததுன்னா கொஞ்சம் யோசிச்சு எதுலையும் செயல்படுங்க சனி பகவானாலும் தீமைகள் ஏற்படாமல் இருக்க முடிஞ்ச வரைக்கும் காகத்துக்கு உங்களால ஏதாவது முடிஞ்ச தான புனவலிச்சு பாருங்க தனுசு ராசி எந்தர்களுக்கு மன நிம்மதி கண்டிப்பா இந்த மாதத்துல கிடைக்கும் ஒரு தெளிவு பிறக்கும் எந்த விஷயத்தை எப்படி செய்யணும் எப்படி செய்யக்கூடாதுங்கிற ஒரு கிளியரான கிளாரிட்டி உங்க மனசுல பிறக்கும் தனுசு ராசி என்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த மாதத்துல சிறப்பாக இருக்கும் திருமண அமைப்பு உண்டாகும் கடைசியா ஒரு விஷயம் என்னன்னா பொருளாதாரங்கிறது சற்று மேம்படும் நீங்க உட்கார்ந்து யோசிக்கக்கூடிய அமைப்பு இவ்வளோ நாளா இல்லைனா கூட இனிமே உட்காந்து யோசிச்சு ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு செய்யலாம் செய்ய முடியாதுங்கிற சில விஷயங்கள் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சுப்பீங்க கடைசியா ஒரு விஷயம் என்னன்னா நீங்க ராஜாவா இருக்கிறதுக்கு இந்த மாதத்தில் அடிக்கோள் இடலாம் கண்டிப்பா இந்த மாதம் உங்களையும் சரி உங்க வீட்டையும் சரி காக்கும் இந்த மாத இறுதியில் சில நல்ல விஷயங்கள் நிச்சயம் உங்களுக்கு நடக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம்